சற்று முன் திமுகவில் இணைந்தார் முன்னாள் அமைச்சர் thangamani. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவியால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏவான புதுக்கோட்டை கார்த்திக் தொண்டைமான் தற்போது திமுகவில் இணைந்துள்ளார். இவரை தொடர்ந்து தற்போது அவரின் மிகப்பெரிய ஆதரவாளரான அவரின் தலைமை என்றும் கூறக்கூடிய தற்போது அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கும் thangamani அவர்களும் அவரது ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைய ஆலோசனை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி அதிமுகவினரை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக கட்சி போகின்ற போக்கே சரியில்லை என்றும் அதிமுகவில் மதவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர் என்றும் கார்த்திக் தொண்டைமான் தற்போது பேட்டியளித்திருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான் நேற்றைய தினம் திமுகவில் இணைந்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நேற்று திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்து கொண்டார். அதிமுக கட்சி போகின்ற போக்கே சரியில்லை என்றும் அதிமுகவானது மதவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது என்பதாலும் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்தது தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருப்பதாவது, தமிழகத்தில் மதவாத சக்திகள் தலைதூக்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் முதல்வர் மு க ஸ்டாலினிடம் நல்லாட்சியில் தமிழகம் நன்றாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நான் அதற்கு உறுதுணையாக இருந்து அனைத்து கட்சி பணிகளையும் மாவட்ட கழகத்தில் இணைந்து நிச்சயமாக செய்ய தயாராக இருக்கிறேன் என்று உறுதி கூறுகிறேன் என்றார். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கார்த்திக் தொண்டைமான், அதிமுக மதவாத சக்தி கட்சிகளுக்கு உறுதுணையாக போகிறார்கள், அது எனக்கு பிடிக்கவில்லை, அவர்களது செயல்பாடுகளும் சரியில்லை, கட்சி போகின்ற போக்கே சரியில்லை, இதனால் தான் திமுகவில் இணைந்தேன் என்று இவர் கூறினார். மேலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்ததால் அதிருப்தி அடைந்த அன்வர் ராஜா அக்கட்சியிலிருந்து விலகி அண்மையில் திமுகவில் இணைந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அன்வர் ராஜா. தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் அவர் பணியாற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் கூட ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றிருக்கிறார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவின் உறுப்பினராக இருந்த அன்வர் ராஜா திமுகவில் ஐக்கியமான நிலையில் தற்போது புதுக்கோட்டையில் இருக்கும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான கார்த்திக் தொண்டைமானும் திமுகவில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அன்வர் ராஜாவினை தொடர்ந்து அடுத்ததாக அதிமுகவின் முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைவதாக கடந்த ஒரு மாதமாகவே சமூக வலைதளங்களில் தகவல்கள் கசிந்து வந்தது. ஆனால் அந்த முக்கிய புள்ளி குறித்த தகவல் எதுவுமே வெளிவராமல் இருந்தது. தற்போதோ அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் thangamani திமுகவில் இணைய உள்ளதாக, இதற்காக ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்திருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளது.
மேலும் விரைவில் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து thangamani அவரது ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவலானது அதிமுக தலைமையான எடப்பாடி பழனிசாமியை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.